வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. கடகராசி அன்பர்களுக்கான இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கான 2025ஆம் ஆண்டு மாறவிருக்கின்ற மார்ச் மாதம், மே மாதம் அதற்கான ஒரு சுப பலன்களும் துல்லிய பலன்களாக இதை கருதி கொள்ளலாம். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள் என்று நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை கண்டு பயனடைவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். கடகராசிக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ஏனைய ராகு கேது பெயர்ச்சி பொதுவாக திருக்கணிதப்படி வக்ரம் கதி அடைந்து பெயர்கிறது என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அதன்படி நற்பலனும் மேற்கொண்டு சுத்த சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கப்படி, அதாவது சித்தர்கள் கணித்த ரிஷிகள் கணித்த வாக்கிய பஞ்சாங்கப்படி திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி ஆகின்ற காலகட்டங்கள் ஒரு வழிபாடு நடத்துவார்கள். 2026ஆம் ஆண்டு மூணாவது மாதம்தான் அது நடக்கிறது என்று பொதுவாக இரண்டு வித பஞ்சாங்கங்கள் கருத்து தெரியப்படுகின்றன. ஏனைய ராகு கேதுக்கள் குரு மார்ச் பிறகு வருகின்ற மே மாதம் மாறுகின்றன என்று இரண்டு பஞ்சாங்கங்களும் ஒருமித்த கருத்தை தெரிவிக்கின்றன. எது எப்படியோ இரண்டு பஞ்சாங்கங்களுக்கு நடுநிலைமையாக இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். கடகராசி அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணொலி நண்பர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். வாருங்கள், பதிவுக்குள் செல்லலாம். கடகத்துக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் பாக்கிய சனி, 12ஆம் இடத்தில் விரய குரு வருகிறார். இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் பண பரம் அதிகரிக்கும். அதாவது பணபரஸ்தானத்தை திடீர் அதிர்ஷ்ட பணவரவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தில் பாக்கிய சனி என்பதால் தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், தன்னுடைய சுய புத்தி ஸ்தானம், தன்னுடைய லட்சியங்கள், கனவுகள், எண்ணங்கள் ஸ்தானம் என்பதால் முன் யோசனை செய்து தொழில் மாற்றங்களையும் இன்னவித தொழில் மாறுகின்றதால் ஏற்படுகின்ற நற்பலனையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும், செய்தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், வருமான உயர்வும் ஏற்படும். ஏனைய அட்டமத்து சனி காலகட்டத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இன்னல்கள், தொழில் பிரச்சனைகள், வருமான பற்றாக்குறைகள் எல்லாம் தீரும். உறவு வழி சிக்கல், சொத்து வழி சிக்கல் இவையெல்லாம் இனி வருகின்ற காலகட்டத்தில் பரஸ்பரம் அடையும். ஏனென்றால் சனி ஒன்பதாம் இடத்திலிருந்து கடக லக்னத்துக்கு, கடக ராசிக்கு நல்ல பலனை தருவார். மேற்கொண்டு சனி 11ஆம் இடத்தை மூணாம் பார்வையாகவும், ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் ஏற்படுவதால் உங்களுக்கு திடீர் பயணம் ஏற்படும், திடீர் வருவாய் ஏற்படும், திருத்தல யாத்திரை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு தெய்வ அனுகூல பலனும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற பலனும் வாழ்க்கை தரம் உயர்கின்ற காலகட்டங்களாக இந்த சனி பெயர்ச்சி வருகிறது. 2025 2.5 ஆண்டுகள் கூட்டிக் கொள்ளுங்கள். 2006, 2026, 2027 தொடர்ச்சியாக 28 வரை அந்த நற்பலன் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சனி பார்க்கின்ற இடத்தை கெடுப்பார் என்றால் மூணாம் பார்வையாக 11ஆம் இடத்தை இருந்தால் அதாவது தன்னுடைய மூத்த சகோதரர்களுக்கு நற்பலனும் அதனால் ஏற்படுகின்ற சில உறவு சீர்கேடும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்ப்பதால் இளைய சகோதரர்களால் தேவையில்லாத மனக்கசப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்தால் கடன் அதிகரிக்கும். இருந்தாலும் அதை சமன் செய்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். பொருளாதார பற்றாக்குறை, வருமான பற்றாக்குறை சீர் செய்கின்ற காலகட்டங்களாக இருக்கின்றது. இந்த பார்வை பார்த்து மூணாம் இடத்தை, 11ஆம் இடத்தை, ஆறாம் இடத்தை பார்வை பார்த்து சனி பகவான் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், கடன் வாங்கி தொழில் செய்தல், கடன் வாங்கி வீடு கட்டுதல், கடன் வாங்கி மருத்துவ செலவுகள் செய்து கொள்ளுதல், கடன் வாங்கி ஒரு தொழிலில் முதலீடு செய்து கொள்ளுதல், இவையெல்லாம் சிறப்பாக அமையும். அதற்கேற்ற வருவாயும் கிடைத்துவிடும். ஒன்றிற்கு இரண்டு செலவுகள் வந்தாலும் அதற்கு தேவையான உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை அதிகரித்துவிடும். ஏனென்றால் அட்டமத்து சனி விலகிவிட்டால் பலவிதமான இன்னலிலிருந்து பக்குவத்தை தந்திருப்பார். ஒன்று. இரண்டாவது, குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? 11ஆம் இடத்திலிருந்து குரு நல்ல லாப பலனை தந்திருந்தாலும் புத்திரர்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் பிறகு வருகின்ற காலகட்டத்தில் அவருடைய ஐந்தாம் பார்வையாக நாலாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தையும் பார்ப்பதால் உங்களுக்கு கடன் சுமை குறையும், வருமானம் அதிகரிக்கும். ஒன்று கெடுக்கிறது, ஒன்று கொடுக்கிறது. ஆக இந்த காலகட்டத்தில் குரு பகவான் நல்ல பலனை தருகிறார், சனி பகவான் சம பலனை தருகிறார். ஆக நான்காம் இடத்தை, ஆறாம் இடத்தை, எட்டாம் இடத்தை பார்ப்பதால் சில விஷயங்கள் கடன் தாமதமாகும், வீடு கட்டுதல் தாமதமாகும், சில திடீர் பணவரவு கிடைத்தாலும் முன்பின் யோசனையோடு அதை பயன்படுத்திக் கொள்ள இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேற்கொண்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு முயற்சி, தொழில் முயற்சி, புதிய முயற்சி, புதிய அனுகூல பலனை ஏற்படுத்திக் கொள்ளும். அடிமை தொழிலிருந்து விலகி வந்து சொந்த தொழில் செய்யலாம். சொந்த தொழில் சில பேர் இழந்து அடிமை தொழில் செல்லலாம். ஏறக்குறைய வருமானம் சீர்நிலை ஏற்படுகின்ற காலகட்டங்களாக இந்த கடகராசி நேயர்களுக்கு வர இருக்கின்றன. ராகு கேது பலன் என்ன? ராகு ரெண்டாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் இருந்தால், ரெண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் சாலை வழி கவனம் தேவை, குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை, பேச்சு வழக்கில் கவனம் தேவை, நண்பர்கள் விஷயத்தில் கவனம் தேவை, கணவன் மனைவி ஒற்றுமையில் கவனம் தேவை, பிள்ளைகளுக்கு புத்தி சொல்வதில் கவனம் தேவை. பொதுவாக 20 வயது தாண்டிய நபர்களுக்கும் திருமண முயற்சியில் சில தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். அவையெல்லாம் விலகுகின்ற காலகட்டங்கள். செய்வ தெய்வ அனுகூலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். சில கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது பொதுவாக ஜோடத்தினுடைய கோச்சார நியதி. ஆக 2 கேது 6, 2இல் கேது 8இல் ராகு இருப்பதால் வாக்கில் கவனம் வேண்டும், படிப்பில் கவனம் வேண்டும். 20 வயது 25 உள்ளவர்கள் கல்வி முடித்து வெளியூர் வெளிநாடு செய்கின்ற முயற்சி பலிதமாகும். நிலையான வேலை கிடைப்பதற்கு ஓராண்டு ஆகும். இது ஒரு பலன், ராகு கேதுக்கான பலன். குடும்ப வாழ்வில் உட்பட்டவர்களுக்கு வாக்குஸ்தானம் கவனம் வேண்டும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். வருமானம் அதுக்கேற்றாப்புல நடக்கும். கடன் வாங்கி கூட செய்யலாம் என்ற சிந்தனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கடன் நல்ல பயனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது சரியான விகிதாச்சாரத்தில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சனி பகவான் தன்னுடைய தந்தை ஸ்தானத்தை பார்ப்பதால் தாயாதி ஸ்தானத்தையும் சேர்ந்து பார்ப்பதால் தேக ஆரோக்கியம், பெற்றோர்களுக்கு தேக ஆரோக்கியம் சற்று கவனமாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டும். மருத்துவ முயற்சி சரியாக செய்து கொள்ள வேண்டும். மேற்கொண்டு குரு பகவான் சில சுப பலனை பார்ப்பதால் நாலாம் இடம் தேக ஆரோக்கியம் ஏற்கனவே நலிந்திருந்தால், நோய்வாய்ப்பட்டிருந்தால் நிவர்த்தியாகும். மருத்துவ சிகிச்சை சமன்படும்.
ருணம், ரோகம், சத்துரு என்ற வம்பு, வழக்கு, சொத்து சிக்கல், கடன் சிக்கல் எல்லாம் சமரசமடையும். ஆக தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உறவு சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், மன கிளேசங்கள் ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பெண்கள், மணமான பெண்கள் வேலைவாய்ப்பு தேடி வேலைவாய்ப்பு தேடலாம். அதற்கு வேலைவாய்ப்பு சிறப்பாக அமையும். அதனால் வீட்டில் வருமான பற்றாக்குறை நிவர்த்தியாகும். ஏனைய கடகராசி அன்பர்களுக்கு சுபிட்சமான பலன் என்னவென்றால், குருவான் பார்க்கின்ற இடத்தை சமன் செய்வதால் உங்களுக்கு ஏனைய 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் பார்ப்பதால் திடீர் ராஜயோகத்தையும் சில அனாவசிய செலவுகளை குறைத்து கொண்டு அத்தியாவசிய செலவுக்கு ஏற்படுத்திக் கொள்வதற்கு வருமானம் பற்றாக்குறை இல்லாமல் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில், அடிமை தொழிலாளர்களுக்கு ஓரளவு சீரான வருவாய் ஏற்படும். நீங்கள் செய்கின்ற கடமைக்கு பலன் கிடைக்கும். பெற்றோர்களுக்கு செய்கின்ற கடமைக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனைவிக்கு செய்கின்ற பலனுக்கு கடமைக்கு பலன் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு செய்கின்ற பலனுக்கு பலன் கிடைக்கும். ஆக ஒரு முன்னேற்றமான படிப்படியே படிப்படியே முன்னேற்றமான காலகட்டங்களாக இந்த கடகராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் குரு, 9ஆம் இடத்தில் சனி வந்து நல்ல கோச்சாரமாக சுப பலனை தர வருகிறார். இதில் முக்கியமான கருத்து என்னவென்றால், அவர்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி அடிப்படையை பார்த்து கொண்டு வீடு யோகம் வாங்குதல், கார் வாங்குதல், வெளியூர் வெளிநாடு செல்வதெல்லாம் சிறப்பாக அமையக்கூடும். அவர்கள் ஒருமுறை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்வது நல்லது, உங்களுக்கு விருப்பப்பட்ட ஜோசியரிடம். பொதுவாக பட்டக்கல்வி, சட்டக்கல்வி, நுட்பக்கல்வி, கணிப்பொறி கல்வி, மருத்துவ கல்வி படித்தவர்கள் மேற்கொண்டு படிக்கின்ற முயற்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளும் கடன் சார்ந்த கல்வி கடன் சார்ந்த முயற்சியும் அனுகூலமாக கிடைக்கும். படித்து முடித்தவர்கள் வெளியூர் வெளிநாடு செய்கின்ற முயற்சியும் பலிதமாகும். திருமணம் செய்பவர்களுக்கு திருமண முயற்சி பலிதமாகும். காலதாமதம் என்பது ஒரு ஆண்டு தான். இந்த வருகின்ற ஓராண்டுக்குள்ளே அனைத்து விதமான சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டியிருப்பவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மருத்துவ முயற்சி ஜெயமாகும். ஆக அடிமை தொழிலிருந்து விலகி வந்து சொந்த தொழில் செய்யலாம். சொந்த தொழிலை இரட்டிப்பாக்குவ முயற்சியும் ஏற்படுத்திக் கொள்ளலாம். சிலவர் சொந்த தொழில் பகுதி நேர சொந்த தொழிலாகவும் பகுதி நேர அடிமை தொழிலாகவும் செய்யலாம். சிலர் உணவு தொழிலில் முயற்சி செய்யலாம், அது நடைமுறைக்கு வரும். சிலர் தையல், கலை, அழகு சம்பந்தமான துறையில் முயற்சி செய்யலாம், அது நடைமுறை வரும். பொதுவாக அனைத்து விதத்திலும் ஒரு சமரசமான நற்பலனை தர இருப்பதால் இந்த கோச்சாரம் சிறப்பான பலனை தருகிறது. ஆகவே இந்த கோச்சார கடகராசி நேயர்கள் சமாதான பிரியர்கள், பரஸ்பரத்தை பேணுபவர்கள், அனைவரையும் ஒற்றுமையோடும் அரவணைக்கிறவர்கள் என்பதால் கடகராசி மிகவும் மனதை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பொறுப்பு அதிகரிக்கும். ஒரு குடும்பத்தில் கடகராசி தலைவராகதால் பெற்றோர்கள் கடமை செய்தல், குடும்பத்தில் தன்னுடைய மனைவிக்கு பிள்ளைகளுக்கு கடமை செய்தெல்லாம் நல்ல பரிபூர்ண பலனை தரும். ஏனென்றால் இப்பொழுது ஒரு விதை விதைத்தால் ஒரு 5 ஆண்டுக்கு பிறகு 10 ஆண்டுக்கு பிறகு மரம் நிழல் தருவது போல, காய்கனிகள் தருவது போல, இனி செய்கின்ற கடமையெல்லாம் நீங்கள் நல்ல விதை விதைக்கும் பொழுது நல்ல பலன் கொடுத்து நல்ல செல்வ செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பிள்ளைகளை நன்றாக படிக்க வைப்பீர்கள். அதற்கான முயற்சி சிறப்பாக அனுகூலமாகும். இதில் சில நேரங்களில் நகைக்கடன் வந்து விடலாம். பொருளாதார பற்றாக்குறை நகைக்கடன் வரலாம். அதை இருந்தால் திருப்பலாம். ஒருவேளை அதை வைத்து தான் தொழில் செய்ய வேண்டுமானால் தாராளமாக செய்யலாம். வண்டி வாகன தொழில் செய்யலாம். வீடும் கட்டுகின்ற முயற்சி செய்யலாம். அனுகூல பலன் கான்ட்ராக்ட், தரகு, ஒப்பம், கமிஷன் அடிப்படை பொருள்களை வாங்கி விற்றல் செய்யலாம். ஆக உங்களுக்கு இனி வருகின்ற காலகட்டங்களில் கடகராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான கோச்சாரம் இருப்பதால் நீங்கள் வழிபாடு கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும். காலபைரவர் வழிபாடு சனிபானுக்குரியது. குருபான் வழிபாடு குரு பகவானுக்குரியது. ஏனைய ராகு கேதுகள் துர்க்கைம்மன் வழிபாடு, இதுவை சமமான பலனே. ஒரே ஒரு முறை நீங்கள் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ஏனென்றால் 2ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் ராகு இருப்பதும், புதன் வீட்டில் குரு இருந்து அந்த ராகுவை 9ஆம் பார்வை பார்ப்பதும், சனி வந்து 9ஆம் இடத்திலிருந்து புதன் வீட்டை பார்ப்பதால் இந்த புதனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதால் கடகராசி அன்பர்கள் ஒரு முறை ஸ்ரீரங்க வழிபாடு செய்து கொள்வது நல்லது என்று கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலியை கண்ட அன்பர்கள் பயனடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். மேற்கொண்டு இந்த காணொலியை உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்களுக்கும் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். தொடர்ந்து இது போன்ற நல்ல காணொலிகளை கண்டு பயனடைய தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.